வணக்கம். சாவகச்சேரி சங்கத்தானை வைரவ சுவாமி கோவிலுக்கு வந்திருக்கோம். பாருங்க, யாழ் நகர வீதிகளில் சங்கத்தானையில் இன்னைக்கு இந்த கோவில் வந்து பாருங்க. இது அறுபடை வீடு. யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய அறுபடை வீட்டில் ஒரு கோவிலுக்கு போகிறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வள்ளி மணவாளா குஞ்சரி மணாலா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாலா, தேவா குஞ்சரி மணாலா, தேவா குஞ்சரி மணாலா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா.
யாழ்ப்பாணத்தில் ஒரு அறுபடை வீடு இருக்குன்னா நிறையா பேருக்கு தெரியாது. வரவங்களை நல்லூர் மட்டும்தான் தெரிஞ்சுப்பாங்க. பாருங்கள், அறுபடை வீட்டில் ஒரு கோவில் தான் இந்த சங்கத்தானை முருகன் கோவிலுக்கு. நான் முப்பத்தி நாலாவது ட்ரிப் வரேன் இந்தியாவிலேருந்து கூப்பிட்டுக்கிட்டு. இந்த கோவில் கட்டிடத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு கோவில் பிரமாதமான கோவில். சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான முருகப்பெருமான். நல்லா சேவிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஆக்சஸ் இல்லை. யாழ்ப்பாணத்தோட அறுபடை வீட்டில் ஒரு முருகன், ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன். பாருங்க எந்த அளவுக்கு அழகாக கட்டியிருக்கா பாருங்க கோவில். இப்போ தான் ரெனோவேஷன் ஆகி எல்லாம் பண்ணாங்க. கும்பாபிஷேகம் நடந்தது.
Travel with me, Manivannan Krishnan, Sanjaytours Chennai, nine double eight four nine one five nine two five. Thank you.